Kanni உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்கள் வளர்ச்சி பெற்று முன்னணியில் இருப்பார்கள். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். பணவரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். பண பரிவர்த்தனைகளுக்கான ஆவணம் பராமரிக்க வேண்டும். உங்கள் செயல்களை மேற்கொள்ளும் போது உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். உங்கள் பதட்டம் காரணமாக சில பாதிப்பு ஏற்படும். அன்பிற்கு உகந்த நாளாக இருக்காது. உங்கள் துணையின் தேவையை புரிந்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உணவில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் மேற்கொள்ளுங்கள். பொருத்தமான நிறங்கள் சிமெண்ட் மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஒன்று ஒம்பது. பொருத்தமான எழுத்துக்கள் இ டபிள்யூ.